மட்டும் கிடையாது, எங்கேருந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படிங்கிறது புரிதல் வந்துச்சு. எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு படிச்சு வந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பசங்களும் அவங்களுடைய பேக்ரவுண்ட் சொல்லும்போது அப்பா எங்கேருந்து வந்தாருன்னு தான் யோசிக்க முடியுது. எங்கனால அதை நான் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லிக்கணும். இல்லை போன ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லிக்கலாம். அப்பாவுக்கு பையனாக பிறந்ததுனால பல விஷயங்கள் கடந்து வந்துட்டோம். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து எதுவும் தெரிஞ்சுக்காம இங்கே வந்துட முடியாது. இதுக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் தேவை. யார் எந்த இடத்துல ஆரம்பித்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இந்த கீழே இருந்து ஆரம்பிச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படிதான் வர முடிஞ்சுன்னு சொன்னால் அது உண்மைதான். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. எல்லாருமே உழைச்சு தான் வர முடியும். எந்த விலை கொடுக்காம எதுவுமே கிடைக்காது. அந்த விலை எப்பவுமே காசு பணம் கிடையாது. உங்க தூக்கமா இருக்கும், உங்களுடைய சந்தோஷங்களா இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒன்று பெருசா விலை கொடுத்து இழந்து தான் இன்னைக்கு அவங்க படிச்சு இங்க வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு ஹார்ட் ஒர்க்கோ நம்ம தியாகம் பண்ணிக்கிற விஷயம் என்னவோ நிச்சயமா அது பரிசளிக்குது. இல்லைங்க நான் வாழ்க்கை பூரா உழைச்சிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசா கிடைக்கும். நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா சின்னதா கிடைக்கும். ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசா கிடைக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டும் தளர்ச்சி ஆடவே வேண்டாம். தொடர்ந்து பயணிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். தைரியமா இருங்க. இங்க அகரம்ல ஒவ்வொரு வாட்டியும் நான் பசங்க கேட்கறது வந்து ஊர்ல இருந்து படிச்சு சென்னைக்கு வந்துட்டான், சிட்டிக்கு வந்துட்டான், பசங்களை முக்கியமா வந்து சிட்டிக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணுங்கிறதான் ஒரு ஆசை. அங்க பக்கத்துல இருக்கிற காலேஜில் படிக்க வச்சிடலாமே அப்படின்னா அங்கிருந்து அங்க எக்ஸ்போசர் சின்னதாக தான் இருக்கும். நேற்று யூடியூப்ல பார்க்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, சார் நீங்க இந்தியாவில இருந்து சம்பாதிச்சா 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அப்படியே அமெரிக்கா போனா 5 லட்சம் சம்பாதிக்கலாங்கிறாங்க. அப்ப சின்ன கிராமத்துல படிச்ச பையனுக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியும்? அங்க இருக்கிற ஒரு கல்லூரியில படிச்சா அந்த அளவுக்கு தான் அறிமுகம் இருக்கும். ஆனா இங்க இருக்கிற பசங்க சென்னைக்கு வந்து படிக்கணும், பெரிய சிட்டில படிக்கணும் அப்படின்னு அகரம் முடிவெடுத்தது ஏன்னு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் ஒரு சிக்கல் இருக்கு. இங்க வந்த உடனே கூட படிக்கிற பசங்க எல்லாம் பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிருப்பானுங்க, இல்ல இங்கிலீஷ் பட்டையை கலப்பானுங்க. அது நல்ல இங்கிலீஷா இருக்கான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவனும் சுமார் இங்கிலீஷ் தான் பேசுவான். ஆனா நம்மளா வந்து ஓவரா அவனை பார்த்து பயப்படுவோம். ஸ்கூல்ல இருக்க வரைக்கும் நம்ம கூட தெரிஞ்ச பசங்க கூட இருந்திருப்போம். ஆனா காலேஜ் போனோடனே பார்த்தா எல்லா ரகமான பசங்களும் வருவாங்க. அப்போ பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். சிட்டியில படிச்சுட்டு போன எனக்கே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் கிராமத்துல இருந்து படிச்சு வர பசங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காம போயிடுமா? தயவு செஞ்சு அதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட பெட்டரா நீங்க ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஏன்னா நான் பார்த்திருக்கேன், என் கூட படிச்ச பசங்க திருநெல்வேலியில இருந்து வருவானுங்க. அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்துட்டே இருப்பானுங்க. தேர்ட் இயர் வரும்போது பார்த்தா நம்மளோட பெட்டரா ட்ரெஸ் பண்ணுவானுங்க. டேய் எங்கடா அதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா அவன் அவ்வளவு ஷார்ப்பா இருப்பான். ஸோ எது வேணும்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். நான் இந்த அளவுக்கு ஸ்டைலா பேசணும், நான் இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்ட்ல ஷார்ப்பா இருக்கணும், இதுல தான் நான் அச்சீவ் பண்ண போறேன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாம இருந்தா எதுவுமே கிடைக்காது. என்ன வேணும் அப்படின்னு கேட்டா இங்க கிடைக்குது. இந்த பிரபஞ்சம் அதுதான் சொல்லுது. ஸோ என்ன வேணும் அப்படிங்கறத மட்டும் கிளியரா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ற எதுவுமே கிடையாது. நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் 25 வயசு, எங்க அப்பா எனக்கு சொன்னது அதுதான், 25 வயசுக்குள்ள வாழ்க்கையில் என்ன பண்ண போறேன்னு முடிவு பண்ணிடு அப்படின்னாரு. நானும் 18 வயசுல இருந்து யோசிக்கிறேன் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு, என்ன பண்றதுன்னே புரியல. எல்லாரும் வந்து நம்ம பையன் ஒருத்தன் வந்து இங்க யாரு பிரச்சனை நீ தானே பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர்.
அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையா, ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்கலி லைக் வந்துடும். ஸோ என்ன, நானும் ரொம்ப இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சாங்க. எப்படி என்ன கனவுல எங்க அண்ணன் வந்து ஃபேக்டரி ஆரம்பிப்பாரு, அதுல போய் நாம அப்படியே சின்ன முதலாளியா சேர்ந்துடலான்ற ஒரு நினப்புல அது நடக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் தான் சரி, ஏதாவது நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா.